நிறுவனம் நேற்று நாலு சதவீதம் வரைக்கும் விழுந்திருக்கு மார்க்கெட்டில். அறநூற்றி எண்பத்தி மூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, சிஜி பவரோட துணை நிறுவனமான ஜிஜி ட்ரானிக்ஸ் நிறுவனம் ரயில்வே விநியோக ஆர்டர் அறி அறிவிக்கப்பட்டது தான் இதுக்கு வந்து முக்கிய காரணமாக இருக்குது. அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா, ஜிஜி ட்ரோனிக்ஸ் அதன் லோகோ கவாச் அமைப்புக்கான பாதுகாப்பு உத்தரவுகள் நிலுவையில் இருக்கிறதா நிலுவையில் இருக்குது. அதனால் சரியான நேரத்தில் இவங்களால் அந்த ஆர்டரை டெலிவரி பண்ண முடியல. இந்திய ரயில்வேன்னு இது இந்த உத்தரவு வந்து நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிட்டிருக்கிறாங்க. பன்னெண்டு மாதம் கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. இவங்க தாமதம் ஏற்படுத்திட்டாங்க. அதனால் வந்து டெலிவரி பண்ண முடியாதனால ஆர்டர் கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து தயார் தயாரிப்பு இந்த இதுக்கு தாமதத்திற்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, ஆராய்ச்சி வடிவமைப்பு மற்றும் தரநிலைகள் அமைப்பின் ஆர்டிஎஸ்ஓ அவங்க வந்து இதை பாதுகாப்பு பாதுகாப்பு ஒப்புதல்களுக்காக நிலுவையில் வச்சுருக்கிறாங்க. இது நிலுவையில் வச்சுருக்கனால இவங்களுக்கு இங்கே ஆர்டர் வந்து கேன்சல் ஆகிருக்கு. அவங்க ஒப்புதல் அளித்தா தான் இவங்க டெலிவரி பண்ண முடியும். அந்த நிலமையில இந்த இது கேன்சல் ஆகிருக்கு. இது ஒரு நமக்கு ஒரு அருமையான வாய்ப்பு இந்த பங்கு.